ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உருளைக்கிழங்கு வறுவல் அது எப்படி செய்யணும்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பொதுவாகவே உருளைக்கிழங்குனா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுவும் நிறையா சாப்பிட்டுக்கிடுவாங்க. இது வந்து தயிர் சாதத்துக்கோ ரசம் சாதத்துக்கோ வச்சு சிம்பிளாக முடிச்சுக்கலாம். சீக்கிரமாக வேலையும் முடியும். அதுக்கு தேவையான பொருள் வந்து நான் வந்து மூணே மூணு உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு வந்து ரொம்பவும் பொடுசாக நறுக்க வேண்டாம், ரொம்பவும் மொக்கையாக நறுக்காமல் ஒரு நிதானமாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு வந்து தேவையான மசாலா வறுத்துக்கிடலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் வந்து கொஞ்சம் மல்லி போட்டிருக்கேன், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக மிளகு, நாலு வரமிளகாய், கொஞ்சம் அரிசி போட்டு நல்லா வறு வறுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் எல்லாம் விட வேண்டாம், எண்ணெய் விடாமல் அப்படியே வறுத்து வச்சுக்கலாம். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் தட்டி வச்சிடலாம், ஆறட்டும். அதுக்கப்புறமா ஒரு இங்கே வந்து ஒரு வடைச்சட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் நம்ம இந்த உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். உருளைக்கிழங்கு வந்து எண்ணெயிலே வேகட்டும். வெந்ததும் அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்துலேயும் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சமாக முருகல், ரொம்ப முருகலாக வராமல் ஓரளவு வரவும் அப்படியும் அதோட இந்த வெங் உருளைக்கிழங்கையும் தட்டிக்கிடுவோம். இப்போ உருளைக்கிழங்கு கொட்டினதும் அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக நான் வந்து ஃபஸ்ட்டு வேக வைக்கையில் உப்பு போடலை. இந்த நேரத்தில் உப்பு போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதோட ஒரு நாலஞ்சு பூண்டு தட்டி போட்டிருக்கோம், அதையும் போட்டுக்கிடலாம். அதான் சுமல் பூ நல்லா அந்த வேகையில் அந்த வாடையும் போயிடும். சாப்பிட்றதுக்கு டயத்தில் குழந்தைங்க பச்சை வாடை அடிக்காது. பூண்டும் போட்டு நல்லா முருகலை வேக விடணும். வேக வெந்ததுக்கப்புறமா நல்லா ஓரளவு முக்கால் வேக்காடுக்கு மேலே வந்த உருளைக்கிழங்கு வந்ததும் அதுக்கப்புறமா நம்ம அந்த வறுத்து வ அந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை கொட்டிக்கிடலாம். அது கொட்டினதும் நல்லா கிளறி விட்டுறணும். பாத்திரத்தில் வந்து பிடிக்காத அளவுக்கு நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும் உருளைக்கிழங்கு. இது வந்து தயிர் சாதத்துக்கு செய்து நல்லா வந்து எண்ணெயிலேயே தான் வேக வைக்க போகிறோம். இத்தனை கூட தண்ணி கிடையாது. இந்த டயத்தில் நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலாவை கொட்டிட்டேன். அதுவும் நல்லா கிளறிட்டே இருந்தோம்னா பிடிக்காது பாத்திரத்துலையும். நல்லா கிளறி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அதோட இன்றைக்கி நான் வந்து சாதம் வடித்த சாதம் அதோட தக்காளி குழம்பு வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கும் வறுவலும் டேஸ்டியான உருளைக்கிழங்கு மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எப்போயுமே பொதுவாக வந்து ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். வீட்டில் வந்து எல்லா வேலையுமே நம்மளாக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கணும். சோம்பேறியே படக்கூடாது. இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை கூட இங்கே எல்லாமே நேற்றே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருந்தா தான் இன்றைக்கி தே சில எல்லாம் விரதம் இருக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. நம்ம வந்து சில பேர் தான் இருக்கு இருப்பாங்க, சில பேர் இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க வேலைகளுக்கு இப்போ வந்து அவசர தேவைக்கு அவசர அவசர வேலைகளுக்கு போகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. காலையில் எழுந்திரிச்சு நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒரு வடையோ ஏதோ ஒன்று கொஞ்சம் காக்காய்க்கு வாங்கி வச்சுட்டு நம்ம காலையில் வீட்டில் சாமியும் கும்பிட்டுட்டு நம்ம வேலைகளை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி, எதுவுமே குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து அடம் பிடிக்காமல் சாப்பிட்டுக்கிடுவாங்க. இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.